முருகன் எங்கப்பா இருக்காரு? அங்க போயிருக்கியா நீ? கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா முருகன் அடிக்கடி கும்பிடுவேன். ஆமா. சாதகம் சோதிடங்களை பார்த்து என்ன வெற்றியும் கிடைக்கலையே. எங்க போய் பார்த்தாலும் எனக்கு தெளிந்த அளவுக்கு விடையும் கிடைக்க மாட்டேங்குது. ஆனா நான் உடல்நிலையால பாதிக்கப்பட்டு வாதம் வந்துருமோங்கிற ஒரு பயமும் ஒரு வேதனையும் என் உள்ளத்துல இருக்க, அதுக்கு செய்வன காரணமா அல்லது கிரகம் காரணமானு எனக்கு வெளிப்படுத்தணும் சாமின்னு கேட்கிறீங்க. உண்மையா? கால் வந்துருவா. வேற என்னப்பா வேணும்? செய்வனதான் காரணம். அதுக்கு மாற்றி அமைப்போம், எல்லாம் தெளிவாக்கித்தார். அதை தனியை என்கிட்ட பேசி விளக்கம் தெரிஞ்சுக்கோ. ஜெய் வாமா, கால் வந்துருவான். ஜெய் பகவதி. கொடிமரம் உள்ள கோவில் எங்க இருக்குன்னு பார்ப்போம். சிவன் கோயில் எங்க இருக்குதா? அழுதுனா அங்க எதிர்த்துருமா? சிவன் கோயில் எங்க இருக்கு? கால் வந்து. அழுது என்ன நடக்க போகுது வாழ்க்கையில? ஒண்ணுமே நடக்காது. என்ன வேணும் கருப்பசாமி? என்ன வேணும்?
வீட்டுக்காரருக்கு.
பக்கத்துல வா, கண்ணை முடிக்கா சொல்லாத சொல்றீங்க. வரக்கூடிய திங்கட்கிழமை அன்று அந்த சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நந்தீஸ்வரருக்கு பூமாலை தரித்து புஷ்பார்ச்சனை செய்து உன் வீட்டுக்காரருக்கு அர்ச்சனை செய்து கொடுத்துட்டு செவ்வாய்க்கிழமை பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு. இந்தா ஜெயிச்சுட்டார். நல்லா இந்தாமா. திருநெல்வேலி
திருநெல்வேலி பக்தரான திருநெல்வேலி.
தொழில நஷ்டமும் மனவேதனையும் பட்டு வந்தது யார்? பண நஷ்டம் மனவேதனை அடைந்து வந்தது யாருப்பா?
கடன்பட்டு வந்தது யார்? கோர்ட்ல கேஸ் இருக்கா இருக்காது? வா, என்ன கேஸ்? திருநெல்வேலி எந்த இடம் நீ தம்பி?
பாப்பா பாப்பா பாப்பா
நீ திருநெல்வேலி இல்லை, அங்க போய் நில்லு. நீ திருநெல்வேலி மாவட்டமே வந்து நிற்கிறீங்களோ? நீங்க இந்த அம்பாசமுத்திரம் சேர்மாதவி இப்படி ஆட்கள்லாம் நிக்கிறீங்களா? இதுல பிள்ளைய பத்தி கேட்டு வந்தது யாருப்பா? வா. என்னடா பிள்ளை, உனக்கு எந்த ஊருடா? கரெக்ட், கால் வந்துவா.
திருநெல்வேலி மட்டும் நின்னுங்க.
அதெல்லாம் கரெக்டு, ரொம்ப கரெக்ட். என்னடா வேணும் பிள்ளைக்கு?
மகளை கூட்டு
கண்ண மூடி உட்கார், நிமிந்து உட்கார், என்னைய நினைச்சுக்கானல்ல. ஓ, பிரத்தியாரால் மனசு மயக்கப்பட்டிருக்கிறது, மதிமயங்கி பிரிந்து சென்றாள். திருப்பி கொண்டு வந்தா போதும்னா கால் வந்துட்டு வா. இந்தா வெற்றியாக்கி தரேன். பௌர்ணமிக்கு மூணு நாள் என்னை வந்து பார், ஜெயிக்கிறேன். பாப்பா கால் வந்துட்டு வரலாம். எந்த ஊரு நெல்லையில? வெரி குட், கால் வந்துட்டு வரலாம். திருச்செந்தூர் ரோடு. இன்னொரு தரம் கால் விடணுமே. கிருஷ்ணா கிருஷ்ணா ஸ்ரீ கிருஷ்ணா. வரலாம். நமச்சிவாயம் என சொல்வோமே. வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன். சிவாய நம, நமச்சிவாயம், சிவாய நம, அந்த ஒலிகள் ஒலித்து கொண்டே இருக்கிறது.
படத்துல
அதை எடுத்து அந்த பக்கம் போய் பார்த்தேன். ஒரு சமாதியிலிருந்து ஒரு சித்தருடைய ஆன்மா உன் குடும்பத்துக்கு ஆசி புரியும். இப்போ உன் பிள்ளைகளுக்கு நான் என்ன செஞ்சு தரணும்?
உலகத்தை வந்து
அவனுக்கு வேலை வாங்கி தரேன். அவனுடைய மனநிலைகள் பக்குவப்படல. கால் ஒன்று. சங்கத்தமிழ் பெண் அமைதி.
கொஞ்சம் அமைதியா இருங்க பக்தர்கள்.
ஓகே ஓகே, வரலாம்ப்பா. அந்த வேலை அவனுக்கு கிடைச்சிரும். அந்த வேலையில அவனை நிலையான புத்தியோட கெட்ட பழக்கம் இல்லாம உட்கார வச்சா போதுங்களா? இந்த அவன் மனசை மாத்திட்டேன், நிலையா இருப்பான். தைரியமா இரு. பக்கத்துல வாமா, ஜெயிச்சு தரேன்.
சரி.
திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? இன்னொரு தரம். யாருக்குமா கல்யாணம் பண்ணிக்கணும்?
எனக்கு
எங்க இருக்காமா அந்த பையன்?
பெரிய பையன், என்னோட பெரிய பையன், ரெண்டாவது பையன்.
வாடா தம்பி வா. உன் பேர் என்ன? என்னாச்சு இவனுக்கு?
ஒரு சூட்டி பையன் இதை வந்து இதாக இருக்க மாட்டாங்க. அதுக்கெல்லாம் அவன் மேலே என்னை வந்து அடிச்சு எல்லாரும் அடிச்சு என்னை மோரையில மூடி பிடிக்கி எடுத்துருந்தாங்க. வீட்டில் நான். ஆனால் அந்த பையன் மாசி மூடி இந்த 3 மாசம் ரொம்ப சித்திர வேலை பண்ணுறாங்க எனக்கு. வீட்டில் பெரிய பையன் கால் விட மாட்டாங்க, அவன் வீட்டுக்கே வர விட மாட்டேங்கான். அவனுக்கு கல்யாணம் முடிக்கணும்.
ஒண்ணு போல போய் காலில் விழுந்துடும்.
அவரை கூட்டு போங்க. உட்காந்து கும்பல வந்து.
இது வேற. உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். மாரியம்மன்கிற ஒரு தெய்வம் எல்லைக்குள்ள வாரான். சுத்திகரிச்சு எட்டி தூரம் பார்த்தா ரோட்டடியில இருந்து ஒரு சொல்லமலசாமி வாரான். ஆனா வீட்டுக்குள்ள செய்வனை இவன கோளாறுகள் நடந்திருக்கலாம் என்று நீ எல்லாம் பயப்பட்டிருக்க. அப்படி ஒண்ணுமே நடக்கல. இது ஜென்ம பாவத்தின் அடிப்படையில் வந்த விதி. இதற்கு மாந்திரிகம் தாந்திரிகத்தினால எந்த செயல்களையும் செய்ய முடியும். இந்த மனநிலைகளை மாற்றி செம்மைப்பட வாழ வைக்கிறேன். உன் மூத்த மகனுக்கு வரக்கூடிய ஐப்பசி மாதத்துல திருமண கோலத்தை உருவாக்கி மங்களத்தை கட்டித்தார. கால் ஒன்று மங்காத வரலாம். இந்த மகளே, எல்லாம் வெற்றிகரமா நடக்கும். பணமும் வந்து சேரும். எந்த ஆபத்து இல்லாம காப்பாத்துறேன்.
இப்போ வந்த இடம் பேர் சேர்ந்த இடம் முடியுமா?
அது வேண்டாம், வேற இடத்த பாரு, ஜெயிச்சுக்கோ, நல்லா இருக்கும்.
சரி
அதையே பிடிச்சி தொங்க வேண்டாம், ஏன்னா அவங்களோட உலகமா முடிஞ்சு போச்சு.
சரி.
அடுத்து என் பிள்ளைக்கு தொழிலும் வாழ்வும் நடக்கணும்னு கேட்டு வந்தவங்க யாரு? ஆமா, என்ன என்ன தொழில் நடக்கணும்
வேலை மனசு சரி.
மகனுக்கு? நின்றுக்கா நின்றுக்கா.
மணி எத்தனை? எந்த இடம் தெரியல.
சத்திரத்துக்கு அடுத்த அடுத்த சாரதா
விஎன் சத்திரத்தார். கரெக்ட் கரெக்ட். ஓ, ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய மனைவி சாரதாம்பிகை கல்லூரி பக்கம், வல்லநாட்டுக்கு முன்னால. சரிண்ணா, இன்னும் ஒரு முறை போய் கால் வந்துட்டு வா. ஆற்றங்கரையினிலே அமர்ந்திருக்கும் ஒரு தெய்வம். ஒரு நதியின் கரையில ஒரு தெய்வம் இருக்கு, இருக்கா? உன்னுடைய பிள்ளைய போய் பார்த்தேன். பிரத்தியாரால் மாந்திரிகம் செய்யப்பட்டு உன் பக்கத்துல இருந்து பிரிக்கப்பட்டு, அதுக்கு பிறகு உனக்கு முதுகெலும்புல இருந்து வலியும் இடுப்பு உச்சி சம்பந்தமான குழப்பமும் ஏற்பட்டு தன்னறியாம நம்ம தூக்கத்திலேயே செத்துருவோமோ அப்படி என்ற ஒரு பயம் உன்னை இப்ப தள்ளிக்கிட்டு இருக்கு. உண்மையா? கால் மாதவமே வருக. உன் பிள்ளைய மீட்டி ஒற்றுமையா வாழ வச்சு தாரேன், எந்த மனக்குறையும் இல்லாம ஆக்கி தாரேன். வேற என்ன வேணும் மகளே? உன்னை அம்மானு கூப்பிடுவான், ஆசை பாசத்தோட இருப்பான். அதுக்கு யார் காரணமோ அவங்களும் திருந்துவாங்க. வெற்றி ஆகிட்டார். நல்லா மெல்ல ஏந்தி கீழே விழுந்துடாம போ, பதறாத, தெளிவாக இரு. என் கொடுத்த பணங்கள், இழந்த பணங்கள் எனக்கு மீட்டி வேணும்னு சொல்லி கேட்டு வந்தவங்க. பணம் யாருக்கும் பணம் கொடுத்தீங்களா? எங்க கொடுத்தீங்க? யார்கிட்ட கொடுத்தீங்கப்பா?
பொதுவான ஒரு ஆள் வந்து
அத்தனையும் பொய்யடா. கால் வந்துட்டாங்க. கல்யாணம் முடித்து வாழுகிற பிள்ளையினுடைய வாழ்க்கையில் குறை இருக்குன்னு கேட்டு வந்தது யாரு? வாமா உட்காருங்க. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், நாய் ஒண்ணு வருது. வீட்டுல நாய் கிடக்கா? பைரவர் கோயில் எங்க இருக்கு? உங்க வீட்டு பக்கம் ஒரு நாய் வருதுடா. நான் சொல்றதை நீ செய், உன் பணம் வரும். 5 மிளகு எடுத்து நல்லெண்ணெய் சேர்த்து வீட்டில் பைரவரை நினைத்து தீபம் வை. அஷ்டமி அன்று பைரவருக்கு மாலையிட்டு அர்ச்சனையும் செய். 3 முறை என்னைய பார்க்கவா, உன்னுடைய பணம் வீடு வந்து சேரும். கால் வந்துட்டு வா.
வெற்றிவேல் முருகனுக்கு. வேற என்னப்பா வேணும்? தம்பிக்கு கல்யாணம் நடக்கணும். இருதார யோகம் உடையவன், விரும்பியவளை கல்யாணம் முடிக்க மாட்டான். உன்னுடைய பார்வையில் ஆவணி திருநாள் 11 நாட்கள் நடக்கும் திருச்செந்தூர்ல. ஒரு நாள் பச்சை சாத்தி இருக்கும் பொழுது தரிசனம் செய்து வந்த பின்பு உன் தம்பிக்கு பெண் அமையும், வெற்றிகரமாக நடக்கும். நன்றாக இருப்பாய், ஆனந்தமும் பெறுவாய். வரலாம். கருப்பசாமிக்கு நெல்லையில எங்க இருக்கிய?
அங்கே வந்தார் வடக்க காலேஜ் வடக்க
தலையூத்து திருநெல்வேலி. ஓகே. உங்க அத்தா எங்க இருக்காங்க?
விடுதலை.
யார் அப்பாவா? உங்க ஊர் எல்லைக்குள்ள சொல்லமாட சாமி தெரியுதாரா? இருக்காரா? தண்ணிக்குள்ளே இருப்பாரோ? கரையோரமா இருக்காரா? அதுல இருந்து ஓலைக்குளம்னு ஒரு ஊர் இருக்கா?
இல்ல.
ஓலைகளை ஊர் கிழக்கு.
அந்த ஓலைக்குளத்துக்குள்ள ஒரு காளியம்மா இருந்து வாரா. அங்க இருந்து என்னாச்சு உன் வீட்டுக்காரரு?
அம்மா பேச கேட்டுதான்.
இப்ப வேணுமா வேண்டாமா? வேணும். கண்ணை மூடி உட்காரு. கருப்பசாமி, நீங்க பார்த்து அந்த முடிவு எடுத்து சொல்லணும். என் பிள்ளை சின்ன பிள்ளை, வேணும்னு சொன்னாலும் வேண்டாம்னு சொன்னாலும் நீங்க தான் முடிவு எடுக்கணும். நீ கேட்கிற நாளைக்கும் மாட்டிக்கிட்டு நம்ம பிள்ளை கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு உங்களுடைய கருத்து. அதனால பௌர்ணமி வரை அவகாசம். என்னை வந்து பார். அவன் வேணும் வேண்டாம்ங்கிறத முடிவெடுத்து வாழ வச்சுட்டாரு. அவனே திருந்துவான், வெற்றியாக்கிட்டார். கர்மதாமிக்கு உடல்நிலை ஆரோக்கியத்தை பற்றி மனவேதனையுடன் கேட்க வந்த மகன். எந்த ஊருப்பா?
சுத்தமல்லி.
கால் விட்டு. ஏ கொண்டா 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 கொண்டான்னு எழுதியிருக்கு. எந்த ஒரு பக்கம் சுத்தம் இல்லை?
சுத்தமல்லி பாரதியார்.
பாரதியார்
பாரதியார் நகர்.
கொண்டா நகர்னு ஒரு ஊர் இருக்கா?
பொன்னார். அங்கே இருக்கு பொன்னார்.
ரொம்ப தூரமா காலன்னு சொல்லலாம். பண்ணலாம். அங்கேயும் ஒருத்தன் அருவா பிடிச்சிக்கிட்டு தான் வாரான். இந்த நெல்லை மாவட்டத்தில் வெறும் சொல்ல தான் கூட்டம். அம்மா அம்மா வரலாம்ப்பா, வரலாம். எப்பா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், பக்கத்துல வா. எந்த ஊர் உனக்கு? உன் பேர் என்ன?
ஜெகநாதன்.
ஜெகநாதன். ஆறுமங்கலம் சுடலசாமியை பத்தி கேள்விப்பட்டிருக்கியா? ஆறுமங்கலம் சுடலசாமியை பத்தி கேள்விப்பட்டிருக்கியா? அங்க போயிருக்கியா?
போனது சொல்லாமல்
கும்பிடுதீங்க.
குலதெய்வம் தான்.
அவர் தான் வாராரு, அதான் உன்னை கூப்பிட்டு நான் கேட்டேன். யாருக்கு உடல்நிலை சரியில்லை?
வீட்டை மனைவி தலையில கட்டினா
என்ன செய்தி? கண்ணை மூடு, கண்ணை மூடுப்பா, கண்ணை மூடுன்னு. என்ன செய்யணும்? போவரையா? ஆ ஆ. அந்த கட்டியினுடைய தொடர்ச்சி இடது பக்கத்தினுடைய பிடதி நரம்பு வரை இருக்கு. புரியுதா? அறுவை சிகிச்சை செய்தால் நரம்புக்கு பாதிப்பு வருமோ என்ற ஒரு பயம். ஆனா அந்த கட்டியால் அவளுக்கு ஆபத்து வராது, வெற்றி ஆக்கித்தார. இந்த அப்படி ஜெயிப்போம், காப்பாத்தார். இந்தாப்பா உத்தரவாயிருக்கு. நல்லா இருக்கு. கர்மசாமிக்கு சாமி நெல்லையிலிருந்து வெளியூருக்கு போய் தொழில் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். யாருப்பா அது? நெல்லை மாவட்டத்தை விட்டு வெளியூருக்கு போகணும்னு நினைக்கிறோம். தன்னுடைய தாயாரை பற்றி காட்டு வந்தது யாருப்பா? அம்மாவை பற்றி, அம்மாவின் ஆரோக்கியத்தை பற்றி, சொத்தை பற்றி காட்டு வந்தது யாரு? திருநெல்வேலி உத்தரவு முடிஞ்சிடுது, போய் உட்காரலாம். கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு.
அரோகரா.
புதுக்கோட்டை,
புதுக்கோட்டை, அதான் புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை,
புதுக்கோட்டை பக்தர்களாக புதுக்கோட்டை.
தொண்டைமான் புதுக்கோட்டையா?
திருப்பத்தூர் மாவட்டம் புதுக்கோட்டை.
திருப்பத்தூர்ல ஒரு புதுக்கோட்டை இருக்கா? அப்படியா? அங்காளம்மன் அங்க உண்டா? அப்ப நீங்க தான் காலம். சிவமயமே என்றும் சிவமயமே, பவபயமில்லை. என்ன வேண்டும்?
மிகப்பெரிய போராட்டம்.
குழந்தை
குழந்தை மிகப்பெரிய போராட்டம் வாழ்க்கை அமையும். போகிற முடிவு ஒன்று எனக்குள்ள ஒரு திறமை இருக்கு. திறமை வெளிப்பாட்டு கிடைக்குமா கிடைக்காதான்றது.
தனியாக என்னைய வந்து பாருங்க. கால் வந்துட்டு வரலாம். யாரெல்லாம் வந்தீங்கம்மா? பெரியம்மா யாரெல்லாம் வந்தீங்க? என்னாச்சு உன் பிள்ளைக்கு? எங்க இருக்கு?
நீங்க வேறயா?
கால் வந்துட்டு வா. அது யாருயா? பக்கத்துல வரலாம். கண்ண மூடி உட்காரு. குழந்தையானா எப்படி உன் மனைவி கூட பிறந்தவளா? அப்படியா? ஆ ஆ ஹாஸ்பிட்டலில் போய் எதுவும் டெஸ்ட் பண்ணீங்களா? அந்த ரசீதெல்லாம் நான் கிடக்கு. கால் வந்துட்டு வாங்க. நீ உட்காரு, அவன் மட்டும் கால் வந்துட்டு.
முன்னாடி.
குழந்தை போல அறிகுறி காட்டி சில சமயத்துல மனதை ஏமாற்றும். அந்த நிலைகள் ஏற்பட்டு அந்த டெஸ்ட் அடிக்கும் பொழுது அது வேற வடிவம்னு சொல்லி குழப்பம் வந்துடும். உண்மையா? அது காயா போச்சு. இனி கனியா இருக்கக்கூடிய ஒரு குழந்தை பொம்பளை பிள்ளை பிறக்கும். மாரியாத்தான்னு பேர் வச்சுக்கலாம். வெற்றி உண்டு. பக்கத்துல வரலாம். வேற என்னப்பா வேணும்?
எனக்கு
அவளுக்கு தானே கேள்வி, உனக்கு என்ன வேணும்?
எனக்கு கடை சொல்லுவாங்க.
கடத்தை மாத்தி தரேன். உனக்குன்னு உத்தரவுக்கு அன்னைக்கு உனக்கு தெளிவு பண்ணித்தரேன். கால் வந்துட்டு வரலாம். அரி எங்க?